சார் வணக்கம் வணக்கம் சபி நம்ம இம்பர்ஸ் வந்து விகடன் நானே விகடன் பாட்காஸ்ட் எல்லாத்திலுமே மெயில் வழியாகவும் கமெண்ட் வழியாகவும் நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க கேள்விகள் சொல்லுவோம் வெங்கடேஷங்கிற என்ன இருக்காருன்னா நாங்க வந்து தனியா ஆப்ல ட்ரேட் பண்ணி அதை சம்பாரிச்சா டாக்ஸ் சொல்றாங்க இது ஒரு மேனேஜர் வச்சு செஞ்சா டாக்ஸ் வராதுன்னு சொல்றாங்க அது உண்மையா அப்படிலாம் இல்லை சார் இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து எவ்வளவு லாபம் சம்பாதிச்சீங்க அது வந்து நீண்ட கால மூலதன ஆதாயமா அல்லது குறுகிய கால மூலதன ஆதாயமா இப்படி எல்லாம் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் அதனால அது வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கைனா ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கைனா அப்படிங்கறத பார்ப்பாங்க நீங்க ஒரு இருந்து ஒரு ஷேரை வாங்கி ஒன் இயர் கழிச்சு வந்து ஒரு ஆளுக்கு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு இன்கம் டாக்ஸ் கிடையாது உங்களுடைய லாபம் ஒன்னே லட்சம் லட்சம் உள்ள இருந்தா அதுல நஷ்டம் வந்து அந்த நஷ்டத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி நெட்டா வரக்கூடிய லாபம் ஒன்னே ஆறு லட்சம் ரூபாய்க்குள்ள இருந்தா இன்கம் டாக்ஸ் கிடையாது ஒன்னாயிரம் லட்சம் ரூபாய்க்கு மேல போனா இன்கம் டாக்ஸ் நீங்க கட்டணும் மிக குறைவான இன்கம் கட்டினா போறோம் இதே ஒரு வருஷத்துக்குள்ள வாங்கி விட்டீங்கன்னா அது வந்து குறுகிய கால மூலதன ஆதாயம் அல்லது ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் ஷார்ட் டர்ம் கேபிட்டல் கெயினுக்கு டேக்ஸ் வந்து இப்ப டுவெண்ட்டி பர்சன்ட் இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் ஸோ அது நீங்க கட்டணும் அதுக்கு எந்த எக்ஸெம்ஷனும் கிடையாது பட் ஷார்ட் டேர்ம் லாஸ் இருந்தா அந்த கெயின்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அதுக்கு நீங்க டேக்ஸ் கட்டலாம் லாஸ் மட்டுமே இருந்தா அது அடுத்த ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணி சப்சிகண்ட் இயர்ல அதை அட்ஜஸ்ட் பண்றதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு லாஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து நீங்க மொபைல் மூலமா பண்ணாலும் சரி ஆப் மூலமா பண்ணாலும் சரி லேப்டாப்ல பண்ணாலும் சரி ஆளை வச்சு பண்ணாலும் சரி போர்ட்போலியோ மேனேஜ்மெண்ட் ஸ்கீம்ல பி எம்எஸ்ல கொடுத்தா அவங்களுக்கும் நமக்கு இன்டெரக்டா அது வந்து நம்ம தலையில தான் அந்த வரி வந்து விழுகும் ஸோ எல்லாத்திற்குமே இந்த நீண்ட கால மூலதன ஆதாயம் குறுகிய கால மூலதன ஆதாயம் வரி ரெண்டு வரி உண்டு வரி விலக்கு ஒன்னே லட்சம் ரூபாய் ஒரு ஆண்டுக்கு ஒரு நபருக்கு உண்டு இது தவிர நீங்க முதலீட்டாளர் இல்லை அன்றாடம் வாங்கி வணிகம் செய்பவர் வாங்கி விற்பவர் வணிக ட்ரேடர் அப்படின்னு வந்ததுன்னா அது பிசினஸ் இன்கமா வரும் உங்களுக்கு இப்ப டெரிவேட்டிவ்ஸ்லாம் ட்ரேட் பண்றீங்க அதுக்கெல்லாம் வேற மாதிரி ட்ரீட்மெண்ட் ஸ்பெகுலேட்டிவ் லாஸ் ஸ்பெகுலேட்டிவ் பிசினஸ் பிசினஸ் இன்கம் பாங்க பிசினஸ் இன்கம்ல நீங்க வந்து டாக்ஸ் வந்து நார்மல் டாக்ஸ் பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் உங்களுக்கு எந்த டாக்ஸ் லேப்ல வருதோ அந்த டாக்ஸ் லேப்ல கட்டணும் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா அங்க வந்து நீங்க வந்து சில செலவுகளை நீங்க எடுத்துக்கலாம் நீங்க வந்து ஒரு ரிசர்ச் அனாலிஸ்ட் எம்ப்ளாய் பண்ணி அவர் மூலமா இன்புட்ஸ் வாங்கி அதை வச்சு நீங்க ட்ரேட் பண்றீங்க அப்படின்னா அவருடைய சம்பளத்தை அதுல கிளைம் பண்ணலாம் இந்த மாதிரி சில சார்ஜஸ் எல்லாம் நீங்க அதுல கிளைம் பண்ண முடியும் அது வந்து பிசினஸ் ஆ பண்ணா பட் உங்களுக்கு அந்த ஒன்னே லட்சம் ரூபாய் எக்ஸாம்ஷன் பன்னெண்டரை பர்சன்ட் கன்ஸ்டன் டாக்ஸ் இதெல்லாம் கிடையாது ட்ரேடரா இருந்தா அல்லது ஸ்பெகுலேட்டிவ் பிசினஸ் இன்கம் ஆயிருந்ததுனா இதை நீங்க நினைவு வச்சுக்கணும் இது ஆப்புக்கும் நம்ம நேரடியா பண்றதுக்கும் டாக்ஸ் ட்ரீட்மெண்ட்ல எந்த வித்தியாசமும் இல்லை மத்த கம்ஃபர்ட்ஸ் சில இருக்கலாம் அவ்வளவுதான் அம் என்ன கேட்டிருக்காருனா போஸ்ட் ஆஃபீஸ் நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட் ஸ்கீமுக்கும் என்பிஎஸ் வஸ்தாலயா ஸ்கீமுக்கும் என்ன சார் வித்தியாசம் சி என்பிஎஸ் வாட்சல்யாங்கிறது வந்து இப்ப சமீபத்துல மத்திய அரசால அறிமுகப்படுத்தப்பட்டது இதுக்கு முன்னால வந்து அந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் என்பிஎஸ்ங்கிறது வந்து டயர் ஒன் டயர் டூன்னு இருக்கு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க வந்து செய்யக்கூடிய முதலீடு செக்ஷன் எயிட்டி ல ஒன்றரை லட்சம் ரூபாய் கிடைக்கக்கூடிய முதல அந்த வரிச்சலையை தாண்டி கூடுதலான ஒரு உபரி வரிசலையை உங்களுக்கு கொடுக்கும் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் தான் அதிகபட்சம் நீங்க முதலீடு செய்யலாம் ஒரு ஆண்டுல ஒரு தனிநபர் அது வந்து அந்த பணம் உங்களுக்கு எப்ப கிடைக்கும்னா அதனுடைய நீங்க ஓய்வு காலத்துல நீங்க உங்களுடைய அறுபது வயது நீங்க வந்து அதனுடைய அந்த மெச்சூரிட்டி பீரியட் நீங்க ரிட்டையர் ஆகும்போது அப்ப அதுல உள்ள அந்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்போ முழு பணமும் கிடைக்காது முன்னால நாற்பது பெர்சென்டா இருந்தது இப்ப அறுபது பர்சன்ட் கிடைக்கும் நாற்பது பெர்சன்ட் மிச்சம் இருக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஆன்யூட்டின்னு சொல்லி ஒரு பென்ஷன் மாதிரி கொடுப்பாங்க இது பென்ஷனுக்கான ஒரு ஸ்கீம் அது இதுதான் என்பிஎஸ்ங்கிறது இதுல வந்து அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வரி சலகை உண்டு நீங்க தேர்ட்டி பெர்சன்ட் டேக்ஸ் ப்ராக்கெட்ல இருந்தால் ஒரு நல்ல கணிசமான வரிச்சலுகை உங்களுக்கு கிடைக்கும் உங்களுடைய முதலீடு ஐம்பதாயிரமா இருந்தா கூட நீங்க ஒரு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் முதலீடு செய்த மாதிரி தான் அர்த்தம் ஏன்னா பதினாறாயிரம் ரூபாய் நீங்க வரி சலுகை உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுனால அது வந்து அந்த டாக்ஸ் பிராக்கெட்ல இருக்கவங்களுக்கானது இது எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணலாம் நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தை அவங்க பங்கு சந்தையில முதலீடு செய்யலாம் அல்லது வந்து கடன் பத்திரங்கள்ல முதலீடு செய்யலாம் இரண்டும் கலந்து முதலீடு செய்யலாம் அது வந்து நம்மளே சூஸ் பண்ணலாம் என்ன ஸ்கீம்ல முதலீடு செய்யணும்னு கொடுக்கலாம் இது என்பிஎஸ் இது வந்து ஒரு அடல்ட்ஸுக்கு நம்ம வந்து சாதாரணமாக படித்து முடித்து வேலைக்கு போறவங்களுக்கான ஒரு ஸ்கீம் இதை இப்போ என்ன பண்ணிருக்காங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க ஆரம்பிக்கலாம் பிறந்த பிள்ளைக்கு உடனே பேன் கார்டு நீங்க அந்த பேசிக் டீடைல்ஸ் இருந்ததுன்னா நீங்க வந்து அந்த பிள்ளைகளுக்காக அவங்க பேர்ல நீங்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதனுடைய முழு விவரமும் என்பிஎஸ் வாட்ஸ்அல்யான்னு போட்டீங்கன்னா அந்த என்பிஎஸ் உடைய இணையதளத்துல புல் டீடைல்ஸ் இருக்கு அவங்க ஓய்வு பெறக்கூடிய காலத்துல இப்ப அதாவது அவங்க வந்து பதினெட்டு வயது தாண்டி அப்புறம் வேலைக்கு படித்து முடித்து வேலைக்கு போய் ஆரம்பிக்கிறது முன்னாலே ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலம் அட்வான்டேஜ் அவங்களுக்கு கிடைக்குது பொழுதுவாங்க அவங்களுடைய சேமிப்பு வளர்த்தோங்குகிறது உங்களுடைய ஓய்வு காலத்திற்கு திட்டமிடுவது போக உங்கள் பிள்ளைகளுடைய ஓய்வு காலத்திற்கு நீங்களே திட்டமிட்டுக்குனுங்கற மாதிரி எடுத்துக்க கூட அது வந்து பாசிட்டிவ்வா எடுத்துக்கணும் அதுக்கான வாய்ப்பை நமக்கு அரசு வழங்கி இருக்கிறது அதுதான் என் பிஎஸ் வாட்சல்யா நீங்க போஸ்ட் ஆபீஸ் சேவிங் ஸ்கீம்ங்கிறது எல்லாம் வந்து அதுல பப்ளிக் ப்ராவிடன் பண்ட்னு இருக்கு அது வந்து பேங்க்லயும் கிடைக்கும் போஸ்ட் ஆபீஸ் ரெக்கரிங் டெபாசிட் இருக்கு போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி இன்கம் ஸ்கீம் இருக்கு மாதா மாதம் வருமானம் வர கூடியது போஸ்ட் ஆபீஸ் ரெக்கரிங் டெபாசிட்ங்கிறது மாத மாதம் நாம் பணம் போடக்கூடியது போஸ்ட் ஆபீஸ் டைம் டெபாசிட்னு இருக்கு மிக பிக்ஸட் டெபாசிட் சோ அந்த மாதிரி பல முதலீடுகள் இருக்கு அதுக்கும் என்பிஎஸ்சுக்கும் எந்த விதமான நேரடியான தொடர்பும் கிடையாது இன்ஃபேக்ட் என்பிஎஸ் வந்து பங்குச்சந்தை கடன் பத்திரங்கள் சார்ந்தது அதீத ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது நம்ம செய்யக்கூடிய முதலீடுகளை பொறுத்து போஸ்ட் ஆஃபீஸ் சயிங்ஸ் அப்படி கிடையாது ஓரளவுக்கு ஒரு லீனியர் ரிட்டர்ன் சொல்லுவோம் அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பான ஒரு முதலீடு என்பிஎஸ்ஸுக்காக பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல வரல பட் அதுல வந்து ஒரு நம்ம செய்யக்கூடிய முதலீடை பொறுத்து அதற்கான ரிஸ்க் இருக்கு அதே மாதிரி அதனுடைய வருமானம் வந்து இதை விட அதிகம் போஸ்ட் ஆஃபீஸை விட அதிகமா வருவதற்கான வாய்ப்புகளும் இல்லாமலே இல்லை என்பிஎஸ்ல வந்து நமக்கு டாக்ஸ் பெனிஃபிட்டும் கிடைக்கும்

எடுத்துக்கலாம் ஆனா அது கூடுதலா கிடைக்கிறதுனால பெரும்பாலானோர் இந்த ஒன்றரை லட்சம் அது ஒரு ஐம்பதாயிரம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வருமான வரி சலுகை பெறுவதற்கு முயற்சி செய்வார்கள் இந்த தேர்ட்டி பர்சன்ட் டாக்ஸ் பிராக்கெட் இருக்கவங்க பெரும்பாலும் அதை தான் செய்வாங்க சரி இப்ப என்பிஎஸ்ல நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் அவங்க பண தேவை வருதுன்னா எடுக்க முடியுமா உடனே அதாவது சில குறிப்பிட்ட சில ரொம்ப ரெஸ்ட்ரிக்டிவான காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு அதாவது அந்த அந்த மறைந்தாலோ மாதிரியான சில காரணங்கள் தவிர சாதாரணமாக எடுக்க முடியாது ஏன்னா அது வந்து ஓய்வு காலத்திற்கான ஒரு ஒரு பணம்ல போட்டீங்கன்னா ஆறு ஆண்டுகள் முடிந்த பிறகு நாலாம் ஆண்டு என்னதான் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு என்ன இருந்ததோ அதுல பிப்டி எடுக்கலாம் கடன் வாங்கலாம் இப்படி பல விஷயங்கள் இருக்கு என்பிஎஸ்ல அது கிடையாது என்பிஎஸ்ங்கிறது ஓய்வு காலத்திற்கான ஒரு திட்டம் தான் சில ரொம்ப கடுமையான சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு சில சூழ்நிலை மட்டும் எடுக்க முடியாது ராஜாகரன் என்ன கேட்டிருக்காருன்னா ETF வந்து பெட்டர் mutual மியூச்சுவல் ஆ ETF ஒரு மியூச்சுவல் ஃபண்டு தான் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ங்கிறது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் தான் என்ன அதனுடைய என்பி ஒன்று இருக்கும் பட் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகிறது அதை விட கொஞ்சம் கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கலாம் ஏன்னா அது வந்து மார்க்கெட்ல இருக்க யூனிட் கிரியேட் பண்ணி ட்ரேட் பொழுது அதனுடைய டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்து அதனுடைய விலை ஏறும் இறங்கும் அப்புறம் அடுத்த அந்த டிமாண்டுக்கு பொறுத்து அடுத்த யூனிட்ஸ் கிரியேட் பண்ணி திரும்ப மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க இதுதான் இடிஎப் மியூச்சுவல் ஃபண்ட் தான் அதுவும் நம்ம கோல்டுனா நம்ம கொடுக்கக்கூடிய பணம் வந்து தங்கத்துல முதலீடு செய்யப்படும் அதே வந்து சில்வர் இடிஎப்னா சில்வரில் முதலீடு செய்யப்படும் நிப்டி பி நிப்டிஇப் அப்படின்னு சொன்னோம்னா நிப்டி ஐம்பது பங்குகள்ல அதே சதவீதத்துல முதலீடு செய்யப்படும் இதுதான் இடிஎஃப் அதுவும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் தான் பட் பங்கு சந்தையில் வணிகமாக கூடிய ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நம்ம சாதாரணமா போடக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பங்கு சந்தையில் வணிகமாகாதது நம்ம நேரடியாக அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஏஎம் சீட்டை நம்ம பணத்தை கொடுக்குறோம் அவங்க நமக்கு யூனிட் அலாட் பண்ணி நமக்கு ஸ்டேட்மெண்ட் அனுப்புறாங்க பணம் வேணுங்கிறப்ப திரும்ப அவங்கள்ட்ட போய் ரிடம்ஷன் ரிக்வஸ்ட் குடுக்குறோம் உடனே நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல அவங்க பத்தி பணத்தை வர வைக்கிறாங்க இடிஎஃப் பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ஒரு பங்கு தரகரிடம் உங்களுக்கு ஒரு டிமெட் அக்கௌண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அது மூலமா நீங்க அந்த இடிஎஃப் வாங்குறீங்க வாங்கினே உங்களுக்கு பணம் கொடுத்து வாங்குறீங்க வாங்கின கிரெடிட் ஆயிடும் அல்லது மறுநாள் கிரெடிட் ஆயிடும் அதுக்கப்புறம் வந்து டிப்ளஸ் ஜீரோ செட்டில்மெண்ட் வரப்போகுது வந்துடும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து நீங்க வித்தீங்கன்னாலும் மறுநாள் உங்களுக்கு பணம் வந்துடும் ஸோ இது வந்து பங்கு தரகர் மூலமாக செய்யக்கூடியது ஏன் இது ரெண்டு வித்தியாசமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில பேர் வந்து இடிஎஃப் வந்து பிரிஃபர் பண்ணுவாங்க வேறு சில காரணங்கள் என்ன காரணங்கள் இருக்க முடியும் லிக்விடிட்டி உடனே இன்னைக்கு காலையில் வித்துட்டு அதுக்கு எகேன்ஸ்டா எக்ஸ்போஷர் வாங்கி நான் வந்து வேறு பங்குகளை வாங்க முடியும் இப்போ லிக்விட் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன்னு வச்சுக்கோங்க இடிஎஃப்ல அதே பங்கு தரகர்கிட்ட கூப்பிட்டு என்னோட லிக்விட் ஃபண்ட்ஸ் ஒரு லட்ச ரூபாய்க்கு இருக்கு போயிட்டு வித்துட்டு அதுக்கு எகேன்ஸ்டா நீங்க எக்ஸ்போஷர் வாங்கி ஷேர் வாங்குங்கன்னா உடனே வாங்கிடுவாரு இதே நீங்க ஏஎம்சியா இருந்தா அந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு ரிடம்ஷன் கொடுத்து அந்த பணம் வந்த பிறகு அப்புறம் தான் நீங்க பங்குகளை வாங்க முடியும் இந்த மாதிரி இருக்கு அதே சமயத்துல வந்து இடிஎஃப் வந்து சில சமயம் வந்து என்ஏவியோட அதிக விலையில வணிகமாகும் அது நெகட்டிவான ஒரு பாயிண்ட் வேற ஏஎம்சி ல நீங்க வாங்கக்கூடியது என்ன என்ஏவியோ என்ஏவி விலைக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க ஒரு சின்ன அந்த கமிஷனுக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நீங்க ஏஜென்ட் மூலமா போனா டைரக்டா போனா அதுவும் இருக்காது இதுதான் வித்தியாசம் பிரபாகரன் என்ன கேட்டிருக்காருன்னா அவர் ல இருக்காருன்னு நினைக்கிறேன் என்ஆர்ஐ நான் இன்னும் சில வருஷத்துல நான் இருந்து இந்தியாவுக்கு நான் வந்துருவேன் நான் என்னெல்லாம் தயார்படுத்திக்கணும் ஐ திங்க் அவர் பொருளாதார ரீதியா என்னென்ன மாதிரி தயார்படுத்திக்கணுங்கிறத வந்து கேட்டிருக்காரு அதே மாதிரி ல இருக்கவங்க இங்க வந்து பி என்ன நாங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க நினைக்கிறோம் என்னோஜுங்க சார் முதல்ல என்ஆர்ஐஸ் இந்தியா இன்வெஸ்ட் பண்றதுக்கு என்ன மியூச்சுவல் இன்வெஸ்ட் பண்றது எளிமையான ஒரு விஷயம் அதுக்கு உங்களுடைய ஃபாரின் அட்ரஸ் ப்ரூஃப் லோக்கல் ஐடென்டி ப்ரூஃப் அப்புறம் லோக்கல்ல உங்களுக்கு ஒரு வங்கி கணக்கு அது என்ன அரியாவும் இருக்கலாம் என்ன அருவாவும் இருக்கலாம் உங்களுடைய சாய்ஸ் எந்த அக்கௌண்ட் வேணாலும் இருக்கலாம் இதை வச்சுக்கிட்டு பேசிக்கா ஒரு கேஒய் நோ நோயர் கிளைண்ட் இருக்கு அதை பண்ணிட்டு நீங்க வந்து எஸ்ஐபி மூலமாகவோ ஒன் டைம் ஆகவோ பண்ண ஆரம்பிச்சிடலாம் எளிமையான ஒரு முதலீடு ஆப்லயே நம்ம பண்ணிடலாம் ஆப்ல பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல ஏன்னா இது வந்து என்ஆர்எஸ்க்கு வந்து சில இதெல்லாம் ஹார்ட் காப்பிஸ் கேக்குறாங்க அத நம்ம செக் பண்ணனும் பிரான்ஸ் மேனேஜர் வச்சு தான் பண்ண முடியும் பிரண்ட்ஸ் மேனேஜர் வேண்டியது இல்ல நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் வந்து நம்ம யாராவது ஒரு ஏஜென்ட் மூலமா போலாம் அல்லது நேரடியாக அந்த நிறுவனத்துல கூட பண்ணலாம் பட் நீங்க கேக்குறது அந்த ஹார்ட் காப்பி ஆஃப் த டாக்குமெண்ட்ஸ் வேணுமா இல்லையாங்கிறது வந்து நம்ம செக் பண்ணனும் அது எனக்கு அத நான் இதுவரைக்கும் அதிகமா அது வந்து எனக்கு அந்த ஏரியால எக்ஸ்பெக்டிஸ் இல்ல சோ அது நம்ம வந்து கேட்டு சொல்லுவோம் பட் என்ஆர் இன்வெஸ்ட் பண்ணலாம்ங்கிறதுக்கு சொல்ல வரேன் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் சப்போஸ் ஒரு என்ஆர் இந்தியாவில் இருக்காருன்னா இந்தியாவுக்கு வந்திருக்காருன்னா அப்ப அவர் வந்து இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்து பண்ணலாம் இல்ல ஆன்லைன்ல ஒரே இந்த கே ஒய்சி மட்டும்தான் ஒரு சிக்கல் கே ஒய்சி பண்ணிட்டா அதுக்கப்புறம் என்னாரு வெளிநாட்டுல இருந்து அவர் ஆப் மூலமாக ஒரு லிங்க் இங்க இருந்து அவருடைய ஏஜென்ட்டோ அந்த நிறுவனமோ அனுப்பிச்சு அதுவும் அதெல்லாம் பண்ணலாம் அது ஒண்ணும் ப்ராப்ளமே இல்ல ஆன்லைன்ல பண்ணலாம் பட் ஃபர்ஸ்ட் டைம் ஒரே ஒரு தடவை நோ யுவர் கிளையண்ட் அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு கிளையண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றப்ப மட்டும் அவருடைய பிரசன்ஸ் ரிக்வயர்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் பட் அதை நம்ம கிராஸ் செக் பண்ணி தான் சொல்லணும் பட் இங்கு ஒரு தடவை பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் எப்ப வேணாலும் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணலாம் அவர் அங்கிருந்தே பண்ணலாம் இங்க வரணுங்கிற கட்ட இல்ல ஆன்லைன்ல பண்ணலாம் மொபைல் ஆப்ல பண்ணலாம் ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல அந்த கேவை சி மட்டும் தான் இப்போ இதுக்கு நேர்மாறானது மாறானது முதலீடு செய்யிறது பங்குச்சந்தை சந்தை இதை விட அதிகமான லாபம் தருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்கறதுனால நிறைய பேர் அதுல வர்றாங்க ரிஸ்க்கும் இருக்கு அதுக்கு என்னன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூ நீடு பிஐஎஸ் அக்கௌண்ட்னு சொல்லுவாங்க மத்திய ரிசர்வ் வங்கி அனுமதி பெற்ற வங்கிகள் போர்ட்போலியோ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் அக்கௌண்ட் அப்படின்னு பின்ஸ் அக்கௌண்ட்னு சொல்லுவாங்க இல்ல சில பேர் பிஐஎஸ் அக்கவுண்ட்ன்னு சொல்லுவாங்க அந்த கணக்கை முதல்ல தோக்கணும் அந்த கணக்கு வில் பி மேப்டு ஒரு என் ஆர்இ அக்கௌண்ட் அண்ட் ஆர் ஒ அக்கௌண்ட் உங்களுடைய நீங்க உங்க பணத்தை என்ஆர்ஐ அக்கௌண்ட் அல்லது என்ஆர் அக்கௌண்ட்ல ப்ரொவைட் பண்ணணும் டாலராவோ ரூபாயாவோ ஆனா அது எல்லாமே ரூட்டட் த்ரூ திஸ் பிஏஎஸ் அக்கௌண்ட் சோ ஒரு பங்கு தரகரிடம் நீங்க டெரிடிங் அக்கௌண்ட் டிமெட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டீங்கன்னா நீங்க அதாவது அந்த அதே வங்கியா கூட இருக்கலாம் அல்லது தனியா தரகரா இருக்கலாம் நீங்க என்ன பங்கு வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்க சொன்னீங்கன்னா வாங்குன உடனே அவர் வந்து அந்த கான்ட்ராக்ட அந்த என்ஆர்ஐக்கு அனுப்புவாரு அந்த வங்கிக்கு அனுப்புவாரு வங்கி வந்து அந்த பிஏஎஸ் அக்கவுண்ட் மூலமாக அந்த பணத்தை ரூட் பண்ணுவாங்க இந்த புரோக்கருக்கு அதே கிளைண்ட் விற்கணும்னு நினைக்கிறப்ப என்ஆர்ஐ கிளைண்ட் விற்கணும்னு நினைச்சா இன்வெஸ்டர் அந்த புரோக்கர்ட்ட சொன்னா புரோக்கர் வித்துட்டு அந்த பணத்தை பிஐஎஸ் அக்கௌண்ட் மூலமாக கொடுப்பாரு எதுக்காக இந்த பிஐஎஸ் அக்கௌண்ட் ரெண்டு காரணங்களுக்காக ஒன்று முதலாவது காரணம் ஒவ்வொரு நாடும் மாலை அன்னைக்கு வந்து என்ஆர்ஐஸ் எவ்வளவு வாங்கியிருக்காங்க ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் எவ்வளவு வாங்கியிருக்காங்க எஃப்ஐஎஸ் எவ்வளவு வாங்கியிருக்காங்க எஃபிஐ எவ்வளவு வாங்கியிருக்காங்க இது எல்லாத்தையும் கோரலேட் பண்ணி கொலேட் பண்ணி வெளிநாட்டினர் வாங்கியிருக்கக்கூடிய பங்குகள் அல்லது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் வாங்கியிருக்கக்கூடிய பங்குகளை வந்து ரிப்போர்ட் பண்ணணும் செபி ஆர்பிஐ இவங்க எல்லாம் அதை மானிட்டர் பண்றாங்க ஏன்னா இந்தியாவில் ஒவ்வொரு துறையில எப்படியே இவ்வளவுதான் அலௌடுன்னு இருக்கு இப்போ டெலிகாம்ல இவ்வளவுதான் பேங்கிங்ல இவ்வளவுதான் இருக்கு அதை தாண்டி இவங்க போயிடக்கூடாது இவங்களுடைய முதலீடு இப்போ இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் இருக்கலான் இருக்குன்னா இவங்களுடைய இருபத்தாறு ஆயிரத்தி எனக்கு வாங்கினதுன்னா மறுநாள் சொல்லிடுவாங்க இதெல்லாம் பேண்ட் லிஸ்ட் இதெல்லாம் வந்து இப்போ இதில் வாங்கக்கூடாது அப்படின்னு இந்த வங்கிக்கு சொல்லிடுவாங்க வங்கி புரோக்கருக்கு சொல்லிடும் புரோக்கருக்கும் தகவல் வந்துடும் அந்த இன்வெஸ்டருக்கு வந்துடும் யாரும் வாங்க மாட்டாங்க அந்த பங்குகள் வாங்கக்கூடாது வாங்கினா தவறு அதுக்கு நிறைய பெனால்டிஸ் உண்டு வாங்க முடியாது ஸோ இதுக்காக ஃபர்ஸ்ட் அந்த எஃப்ஐஐ எஃப்டிஐ அந்த லிமிட்ஸை வந்து மானிட்டர் பண்றதுக்கு ஒரு அப்புறம் அது ஒருவேளை நிறைய பேர் வித்துட்டாங்க எங்காவது இருபத்தி நாலு இருபத்தி மூணு பெர்சென்ட் ஆயிடுச்சுன்னா அந்த பேண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க திரும்ப நீங்க அதே பங்குகளை வாங்கலாம் இந்த மாதிரி ஹெச்டிஎஃப்சி வங்கியெல்லாம் ஒரு கட்டத்தில் இருந்திருக்கு நிறைய பங்குகள் அந்த மாதிரி வந்திருக்கு என்ஆர் வாங்க முடியாத ஒரு சூழல்லாம் இருந்திருக்கிறத நான் பார்த்திருக்கேன் இது முதலாவது காரணம் ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இந்த பங்கை வந்து அவர் வாங்குறாரு நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு இன்னைக்கு நூத்தி பத்துக்கு வித்துட்டாரு அப்ப இந்த பத்து ரூபாய்க்கு வருமான வரி பிடித்தம் இருக்கணும் அதை இந்த பிஐஎஸ் அக்கௌண்ட்ல இருந்து என்ஆர் அல்லது என்ஆர் அக்கௌண்ட் ரெமிட் பண்றதுக்கு முன்னால இந்த வரியை பிடிச்சு அவருடைய கணக்குல கட்டிட்டு இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல கட்டிட்டு மிச்ச பணத்தை தான் ரெமிட் பண்ணுவாங்க பேங்க் ஏன்னா என்ஆர்ஐ வெளிநாட்டில் இருக்கிறதுனால அவர் எப்போ வேணாலும் பணத்தை எடுத்துட்டு போகலாம் வரலாம் போகலாம் ஆனால் அதனால இந்த வரிய முதல்ல பிடிச்சுக்கிட்டுறாங்க அவங்கள்ட்ட அது வந்து டாக்ஸ் டிடக்டட் சோர்ஸ் மாதிரி அதை வந்து பிடிச்சிடறாங்க ஃபுல்லாவே இது இப்போ உள்ளூர் வணிகம் பண்றவங்களுக்கு இது கிடையாது நம்ம இயர் ரெண்டுல தான் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி அதுக்கு டாக்ஸ் கட்டுறோம் அல்லது காலாண்டுக்கு ஒரு முறை அட்வான்ஸ் டாக்ஸ் கட்டுறோம் பட் இதே என்ஆர்ஐ இருந்தா அந்த பிஐஎஸ் அக்கௌண்ட்ல பணம் வந்து வந்தோட வித்து பணம் வந்த உடனே அது வந்து லாபமா நஷ்டமான்னு பார்ப்பாங்க நஷ்டமா இருந்தா ஒண்ணும் கணக்குக்கு போயிடும் லாபமா இருந்தா பா ரெண்டாவது ஸ்டெப் என்ன பார்ப்பாங்கன்னா அது வந்து லாங் டேம் கேபிள் கேனா ஷார்ட் டேம் கேபிள் கேனான்னு பார்ப்பாங்க அதுக்கு தக்க அதுக்குள்ள வருமான வரியை பிடிச்சிட்டு மிச்ச பணத்தை அவங்க கணக்குல கொடுத்துருவாங்க இதுக்கு தான் இந்த பேஸ் அக்கௌண்ட் தேவை சோ இதெல்லாம் ஓபன் பண்றதுக்கு ஒரு முதலீட்டாளர் என்ன பண்ணணும்னா அவருடைய பாரின் அட்ரஸ் ப்ரூஃப் லோக்கல் அட்ரஸ் ப்ரூஃப் ஐடென்டிட்டி ப்ரூஃப் அண்ட் பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸ் இது எல்லாமே இருக்கணும் இதெல்லாம் இருந்தால் அவர் ஓபன் பண்ண முடியும் இன்ஃபேக்ட் இதுக்கு ஆதார் கார்டு தேவைங்கிறது கூட கட்டாயம் இல்ல நிறைய இதுல அதே மாதிரி ஒருத்தர் கேட்டார் இல்லைங்க சார் நாங்க அங்கிருந்து வரோம் இங்க நாங்க என்னென்ன மாதிரி ரெடி பண்ணிக்கணும் பொருளாதார ரீதியா இப்ப வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் குறிப்பாக அமெரிக்கா மாதிரி வளர்ந்த நாடுகளிலிருந்து வரக்கூடியவர்கள் இந்தியாவுக்கு செட்டில் வரும் வரும்பொழுது ரெண்டு மூன்று விஷயத்த நினைவுல வச்சுக்கணும் மன ரீதியான விஷயத்த பேசுவோம் டீடைல் தான் அதுக்கு முன்னால வந்து அங்க இருக்க நீங்க வாழ்ந்த சூழல் சுற்றுப்புற சூழல் சுகாதாரம் மற்ற பல சாலை வசதிகள் இன்ஃபிராஸ்ட்ரக்சர் எல்லாம் வேற இங்கு வேற அங்கு நாற்பது முப்பது நாற்பது ஆண்டுகள் இருந்துட்டீங்கன்னா இங்க வந்துட்டு நீங்க வந்து இந்த வந்தீங்கன்னா கம்ப்ளைனிங் மோட்ல இருக்கதா இருந்தா இங்க கூடாது இது சரியில்லை அது சரியில்லை வாட் இஸ் திஸ் இஸ் வெடி அப்படி இப்படின்னு சொல்றதா இருந்தா இங்க வராதிங்க ஏன்னா வந்து ரொம்ப கஷ்டம் இந்த வாழ்க்கையை ஓட்டுறது உங்களுக்கு அங்க பழகினவங்களுக்கு இங்க இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப சாதாரணமாக சர்வசகஜமா பழகின விஷயம் கூட உங்களுக்கு சிரமமா தெரியலாம் சோ அது நீங்க மென்டலி தயாரானு பாத்துக்கணும் என்ன இந்தியா வளர்ந்து வரக்கூடிய நாடு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட எவ்வளவு வளர்ச்சியை நம்ம பார்த்திருக்கோம் பட் இருந்தும் நம்ம செல்ல வேண்டிய தூரம் ரொம்ப அதிகம் இது ஒரு பக்கம் வச்சிருங்க நிதி சார்பாக என்ன பண்ணனும்னா முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வாழ்முறைக்கான செலவு வேற இந்தியாவில் இருக்கக்கூடிய வாழ்முறைக்கான செலவு நடைமுறைகள் வேற சொல்ல நிறைய பேர் நான் கேட்டுக்கிறது அமெரிக்காவோட இங்க பல செலவுகள் குறைவாக இருக்குதுன்னு சொல்றேன்

மாதிரி செலவுகள்னா கல்வி சார்ந்த செலவு அமெரிக்காவில் ரொம்ப அதிகம் இங்க வந்து அந்த அளவுக்கு இல்லை இப்ப மாறிட்டு வருது இப்ப கே அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு பட் அமெரிக்கா அளவுக்கு இல்லை இங்க மெடிக்கலுக்கு தான் நீங்க வந்து கோடைக்கணக்கில் செலவு பண்ணணும் மற்றபடி இன்ஜினியரிங்லாம் அவ்வளவு தேவையில்லை அங்க ஒரு சாதாரண படிப்பு கூட ஐம்பது லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கு கல்லூரி படிப்புக்கு அந்த அளவுக்கு இன்னும் இங்க வரல சோ பணவீக்கம் இங்க அதிகம் அமெரிக்காவில் பணவீக்கம் வந்து கடந்த ஓராண்டு ஈராண்டு விட்டுருங்க அது ஏழு பர்சன்ட் இருக்குன்னா அதை விட்டுருங்க பட் பொதுவாக அங்க ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இருக்கும் இங்க எங்களுக்கு வந்து ஏழு எட்டு பர்சன்ட் சர்வசகஜமா பழகி போன ஒரு விஷயம் இந்த பணவீக்கத்தை ஞாபகத்தில் வச்சுக்கணும் இதை தாண்டிய வருமானம் நமக்கு வரணும் வட்டி விகிதம் அதிகமா இருந்தாலும் பண விகமும் அதிகமா இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் அது நியூட்ரலைஸ் பண்ணிடும் இங்க இருக்கக்கூடிய செலவுகள் என்னன்னு கணக்கு பண்ணி அதற்கான மூலதனம் நம்ம இருக்கான கணக்கு பண்ணி அதற்கு நாம் தயாரான்னு பாத்துக்கிட்டு அப்புறமா வரணும் இதெல்லாம் வந்து அடிப்படையான விஷயங்கள் அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் அமெரிக்கால செட்டில் ஆனவங்க அல்லது இங்க வரப்போறவங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா இங்க இருக்கக்கூடிய மூலதனங்கள் எல்லாத்துக்கும் முதலீடுகள் எல்லாத்திற்குமே வந்து நாமினேஷன் போட்டிருக்கோமா குறிப்பாக ஐம்பது வயதை தாண்டியவர்கள் நம்ம அதை கட்டாயமா பார்க்கணும் வெல் எழுதியிருக்கோமா அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா இங்க ரியல் எஸ்டேட் வச்சு வச்சிருந்தீங்கன்னா சொந்தக்காரங்க பாத்துக்குவாங்க அடுத்த வீட்டுக்காரங்க பாத்துக்குவாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க யாரையுமே வந்து குறைவாக மதிப்படல பட் இதுல நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்குது நான் பழக்கத்துல பார்த்திருக்கேன் அவனுக்கு என்னப்பா அமெரிக்கால டாலர்ல சம்பாதிக்கிறான் இங்க வேற இடம் வாங்கி போட்டிருக்கேன் நம்ம கொடுத்தா என்ன அப்படின்னு நினைக்கிற ஒரு நீங்க அங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க உழைக்கிறீங்க என்ன மாதிரி குடும்ப உறவுகளை விட்டுட்டு அங்க போய் இருக்கீங்கறதெல்லாம் வந்து தெரியாம இல்லை பட் இருந்தாலும் இப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் சோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் எல்லாம் உங்க பிள்ளைகள் நீங்க ஐம்பது அறுபது வயசுல இன்னைக்கு ஒரு இருபத்தி முப்பது வயசு இருக்க பிள்ளை அமெரிக்காலே பிறந்து வளர்ந்த பிள்ளைகள் வந்து இந்தியாவில் வந்து இங்கே தாலுகா அல்லது இந்த கவர்மெண்ட் அலுவலகத்தில் போய் நின்று அந்த பட்டாசு தடங்கள் இதெல்லாம் மாற்றுறதுக்கெல்லாம் அவங்க பார்க்கவே மாட்டாங்க உங்களுக்கு நான் சொல்கிறேன் அவங்களால முடியாது ஒரு நாள் போவாங்க அங்கே ஏர் கண்டிஷன் ஏசி இருக்காது இங்கே இருக்க வெயில்ல அந்த சொத்தை கையை விட்டு போகிற வாய்ப்பு இருக்குது அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா கன்சாலிடேட் பண்ணணும் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு வீடு ரெண்டு பெட்ரூமா மூணு பெட்ரூமாக மாற்றிக்கிங்க இல்லை ஒரு பங்களா வாங்கிங்க வசதியாக இருங்க பட் அதை தாண்டி நான் ஒரு லட்சத்தி நாலு இடத்துல இடம் வாங்கி போட்டிருக்கேன் இந்த இடத்துல ரெண்டு வீடு இருக்குது இது வாடகை வருது அதெல்லாம் வந்து போக போக கால ஓட்டத்தில் வயதாகும் பொழுது பிள்ளைகள் பார்த்துக்கொள்ள முடியாத போது பொழுது பார்க்க முடியாத பொழுது மேனேஜ் பண்றது ரொம்ப சிக்கல் அத விற்கிறது ரொம்ப கஷ்டம் டெய்லி பார்க்க ஆள் வருவாங்க அவங்க போய் கூட்டி கொண்டே காட்டணும் பிடிக்கிறது பாங்க பிடிக்கலையும் பாங்க உங்களுக்கு டயர்ட் ஆகி போயிடும் ஸோ ஐம்பது வயதுக்கு மேல ஆயிடுச்சுன்னா ஒரு ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டி நல்ல ப்ராப்பர்ட்டி வசதியான ப்ராப்பர்ட்டியா வச்சுட்டு அதுக்கு மேல இருக்கிறதெல்லாம் கன்சால்டேட் பண்ணுங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏன்னா பார்ப்பதற்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க மேனேஜ் பண்ண முடியாது இதெல்லாம் அடிப்படையான பேசிக் ஹைஜின் தனி பொறுத்து அவங்க அவங்களுக்கான நம்முடைய ஆலோசனைகள் மாறும் அது வந்து இங்க வரும்பொழுது ஒரு நல்ல முதலீட்டு ஆலோசகரை கலந்து ஆலோசித்து அந்த மாதிரியான முதலீடுகளை நீங்க பண்ணலாம் சிறப்புங்க சார் ரொம்ப டீட்டெயிலா சொல்லிருக்கீங்க ஆக்சுவலி வெளிநாட்டுல இருந்து இந்தியா வரவங்க என்ன பண்ணனும் அப்படின்னு ஆமா மைண்ட் உள்ளதா இருந்திருக்கும் ரொம்ப நன்றி சார் தேங்க் யூ சோ நன்றி மேலும் நானே விகிடன் யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழ உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க